எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் நம்ம கிச்சன்லனா, நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நார்த்தங்காய் வந்து எலுமிச்சை இனத்தை சேர்ந்தது. பசி எடுக்காதவங்களுக்குலாம் இதை சாப்பிட்டாங்கன்னா நல்லா பசிக்கும். இளநரை உள்ளவங்களுக்குலாம் இளநரையை தடுக்க உதவும் இதில் இருக்கிற அமிலத்தன்மை. அதனால் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து நம்ம உடம்புல நிறையவே ஹெல்த்தியான விஷயங்களை கொடுக்கும். பசி இல்லாத குழந்தைங்களுக்கு கூட ஒரு பீஸ் நம்ம கொடுத்தோம்னா கூட நல்லா வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க. வாமிட் சென்சேஷன் இருக்கும்போது இந்த ஊறுகாயை ஒரு பீஸ் சாப்பிட்டோம்னாலும் குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது. ரொம்ப பசி எடுக்கும், அதனால சொல்கிறேன். ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க கூட டெய்லி ஒரு பீஸு சாம்பார் சாதத்தோட கை கால் வலி இருக்கிறவங்க இதை சேர்த்துக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ நல்லது ஹெல்த்துக்கு. அதனால தான் இந்த ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ சொல்ல போகிறேன் நான். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து நார்த்தங்காய் வந்து நான் ஒரு அஞ்சு எடுத்துருக்கிறேன். நார்த்தங்காய் அஞ்சு எடுத்துருக்கிறேன். தனியாத்தூள், அதிலே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது வெறும் தனி மிளகாய் தூள். தாளிப்பதற்கு எண்ணெய் வச்சுருக்கேன். இது வந்து உப்பு சால்ட்டு காமிக்கிறேன், ஆனால் கல் உப்பு தான் போட போகிறோம். சால்ட்டு கொஞ்சமாக இருக்குது, அரைக்கணும். இப்போது இது தேவையான கடுகு வறுத்து என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பாருங்கள். கடுகு, காஞ்ச மிளகா, சும்மா கொஞ்சம் நம்ம வறுத்து போட்டோம்னா இன்னும் வாசனை அதிகமாக இருக்குன்றதுனால நான் காஞ்ச மிளகா ஒரு நாலு வச்சுருக்கேன். வெந்தயம், பெருங்காய பொடி தாளிக்கும் போது நம்ம சேர்த்துட போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம ஊறுகாய் எப்படி பண்ணுறது, இன்ஸ்டண்ட்டாக நம்ம எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது குக்கர் வச்சுட்டு இந்த காயை வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துருங்க. ஏன்னா நல்லா வேகணும். அப்போ தான் வந்து அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் ரிமூவ் ஆகும். அதுக்காக கசப்பு தன்மையை எடுக்கணுன்றதுனால தான் குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் நம்ம போட்டுக்க போகிறோம். இப்போ காயை ஃபஸ்ட்டு வேக வச்சு ஆற வச்சிடணும். இப்போது ஒரு பேன் வச்சுட்டு வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகாவை ஆயில் போடாமல் நம்ம வறுத்துக்கணும் ஃபஸ்ட்டில். ஏன்னா ஆயில் போடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும் நம்ம. பெருங்காயம் வந்து ஃபஸ்ட்டே போட்டோம்னா தீஞ்சிரும் பொடின்றதுனால. கட்டி பெருங்காயம்னா இது கூடவே ஒன்றா சேர்த்து நம்ம போட்டுடலாம். இது வந்து பொடி பெருங்காயம் தான், கொஞ்சம் செவந்து இறக்கும் பொழுது போட்டாலே அந்த ஈட்லேயே வந்து பொரிஞ்சிரும். பொன்னிறமாக வறுத்துருங்க. வறுத்து ஆற வச்சிருங்க. காய் வேகிறதுக்குள்ளே இதை ரெடி பண்ணிடலாம். தனியாத்தூள், சில்லி தூள் வச்சுருக்கோம் இல்லையா, அது காய் கட் பண்ணிவிட்டு அதில் தான் போட்டு கிளற போகிறோம் நம்ம. பொரிய ஆரம்பிச்சிடுது. இப்போது இந்த பெருங்காயத்தூளையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடணும். இந்த சூட்லேயே பெருங்காயத்தூளும் ஒன்றா நல்லாவே இது வாசமாக வ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம்.
இப்போது இந்த காயை வேக வச்சு ஆற வச்சாச்சு. குக்கரில் போட்டு வேக வச்சேன் நான். நீங்கள் இருக்கிற பாத்திரத்தில் எதில் வேணாலும் நல்லா வேக வச்சுக்கோங்க. கட் பண்ணால் கட் பண்ணுற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ணிக்கலாம் இந்த காயை. எவ்வளோ சைஸ் ஊறுகாய்க்கு தேவையோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கணும். காயை பொடியாக நறுக்கியாச்சு. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. உப்பு சேர்த்தாச்சு. கூடவே இந்த தனி மிளகாத்தூளை சேர்த்துடலாம். கூடவே இந்த தனியா பொடியும் மஞ்சத்தூளும் சேர்த்துடுறோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுடுங்க. ஃபுட் கலர் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வறுத்து வச்சோம் இல்லையா, கடுகு, வெந்தயம், பெருங்காயப்பொடி, மிளகாய், காஞ்ச மிளகாய், இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப நைஸாக வேண்டாம், கொர கொரன்னு இதை அரைச்சி எடுத்துடலாம். பொடி பண்ண இந்த மசாலாவையும் இதில் கொட்டிடலாம். ஜாரில் போட்டோம் இல்லையா, அது தண்ணியே கலக்க வேண்டாம். ஏன்னா ஒரு மாதம் கூட நமக்கு கெடாமல் இருக்கணும்னா தண்ணி கலக்கக்கூடாது. இப்படியே இதை கலந்து விட்டுட்டு எண்ணெய் போட்டு கடுகு போட்டு தாளிக்க வேண்டியது தான். பெருங்காயம் கூட நம்ம வறுத்து சேர்த்துட்டோம். கம கமன்னு வாசனையாக இருக்கும் ஊறுகாய். பசி இல்லாதவங்களுக்கு ஒரு ஸ்பூன் ஒரு துண்டு கொடுத்தா கூட போதும் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய். இது எலுமிச்சை வகையை சேர்ந்ததுன்றதுனால சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அதே சமயம் சிட்ரிக் ஆசிட் வந்து எலுமிச்சையில் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கும். இதில் விறுவிறுப்பான அமிலம் தான் இருக்குது. அதனால் இதுவும் வந்து அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தியான ஊறுகாய். இது தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படி இல்லை தாளிக்காமல் இது நம்ம தாளிக்க போடுற ஊறுகாய். இப்போ வேக வச்சு உப்பு நல்லா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு அப்படியே குலுக்கி ஊற வச்சுட்டு இன்றைக்கி காலையில் ஊற வச்சோம்னா நாளைக்கு மறுநாள் எடுத்து நம்ம காய வைக்கணும். இன்றைக்கி போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம உப்பில் ஊற வச்சுட்டு வேக வச்ச காயை எடுத்து ஒரு மூணு நாள் அதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணி காய வச்சோம்னா உப்பு தண்ணியில் போட்டு போட்டு ஒரு வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். நம்ம எண்ணெய் இல்லாமல் டெய்லி ஒரு சா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டோம்னா இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதெல்லாம் சரியாகும். நமக்கு இளநரையும் இது இந்த மூலிமா குணமாகும் இந்த ஊறுகாய். இது வந்து நான் தாளிக்கிறேன். ஏற்கனவே அந்த மாதிரி போட்டு காய வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம காய வச்சு வச்சிட்டோம்னா ஊறுகாய் எப்பயுமே வீட்டில் குறையாமல் இருக்கணும். ஏதாச்சும் ஒரு ஊறுகாய் இல்லை எத்தனை வகை நம்மளால் முடியுதோ கிடைக்கிற காய், மாங்காய் கிடைக்கும் போது சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுடணும். லெமன் கிடைச்சாலும் போட்டு வச்சுக்கணும், கிச்சிலி காய் கிடைச்சாலும் போட்டுடணும், நார்த்தங்காய் கிடைச்சாலும் போட்டுடணும். மாங்காயும் நான் போட்டு வச்சுருக்கிறேன் ஒரு ஜார் நிறைய. இது வந்து தாளிப்பு எப்படி தாளித்த ஊறுகாய் தானே இப்போ பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க.
அதனால சளி பிடிக்கிறவங்க தாளித்து உடனே இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. இது மாதிரி ஊறுகாய் வந்து நம்ம பழசானது சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இதையுமே நம்ம இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கலாம் தேவைன்றப்ப. நிறைய கிடைக்கும் பொழுது அந்த மாதிரி உப்பில் போட்டு நம்ம காய வச்சு வச்சிடணும், அவ்வளோதான். இப்போது இந்த ஊறுகாயை நம்ம தாளித்து எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு நார்த்தங்காய் ஊறுகாய். எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம இது வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இதை வந்து தாளிச்சிடலாம். இப்போது இப்போது பேன் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் நிறையவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா கெடாமல் இருக்கணும் இல்லையா. தண்ணியே நம்ம இதில் சேர்க்கல, அதனால ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் இருக்கணும். நீங்கள் நல்ல நல்லெண்ணெய் சுத்தமானது வாங்கி இந்த மாதிரி தாளித்து வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பரு, உடம்புக்கும் நல்லது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போது எண்ணெய் சூடு ஏறினதை கடுகு போட போகிறேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுத்து கடுகு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு காய் பண்ணியிருக்கிறேன். பியூர் எண்ணெய் எப்படி நுரைச்சி வருது பார்த்தீங்களா? கடுகு வடித்ததும் இந்த ஊறுகாயை கொட்டி தாளிக்க வேண்டியது தான். இப்போது எல்லா கடுகும் ஒன்றை போல் பொரிஞ்சு வந்துடுது. இப்போவும் நீங்கள் பெருங்காய பொடி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் மசாலா வறுக்கும் பொழுது சேர்த்துட்டேன். இப்போவும் நம்ம சேர்த்துக்கிறதுனா சேர்த்துடலாம். இப்போது இந்த ஊறுகாயை இதில் கொட்டி நம்ம தாளிச்சிட போகிறோம். ஒரு மாதம் வரைக்கும் கெடவே கெடாதுங்க. கைப்படாமல் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து பரிமாறலாம். நீங்கள் நல்லா ஒன்று போல் எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்போது தாளிச்சாச்சு. ஆற வச்சு நம்ம இதை ஒரு ஜாரில் போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். நல்லா பீங்கான் ஜாடியோ இல்லை கண்ணாடி ஜாடியோ போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னா தேவைக்கேற்ப எடுத்துடலாம். அதுக்காக சொல்கிறேன். ஊறுகாய் சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கிற வீட்டில் காசுக்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. குபேரனுக்கு பிடிச்சது நார்த்தங்காய் ஊறுகாய். குபேரன் மகாலட்சுமி உப்பு இருக்கிறதுனால தெய்வங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்லா கொஞ்சம் உப்பு மட்டும் கொஞ்சம் ஹைலைட்டாக போட்டுக்கோங்க. தூக்கலாக கெடாமல் இருக்கணும்னா ஊறுகாய்க்கு ஸ்பெஷல் உப்பு தான். ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் ஒரு கல் அதிகமாக போட்டுக்கோங்க எக்ஸ்ட்ரா. இப்போது ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சு நம்ம ஜாடியில் மாற்ற வேண்டியது தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம் ஒரு ஃபைவ் மினிட். இப்போது நார்த்தங்காய் ஊறுகாய் பாருங்கள், எவ்வளோ பார்க்கவே ரம்மியமாக இருக்குது. வாழை இலையில் விருந்து சாப்பிட்டாலும் தட்டில் தண்ணி சோறு சாப்பிட்டாலும் ஒரு பீஸ் எடுத்து இதை சாப்பிட்டிங்கன்னா இளநரையை தடுக்கும், ஜீரண சக்தியை கொடுக்கும். இப்படி பல நிறைய நியூட்ரிஷன் இருக்குது இதில். இதை வந்து இந்த ஜாடியில் மாதிரி தண்ணி படாமல் நம்ம எடுத்து வச்சிடணும், கைப்படாமல்.
நல்லா ஆற வச்சுட்டு கைப்படாமல் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஜாடியில் எடுத்துகிட்டு எடுத்து பரிமாறும் பொழுது அழகாக ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி நம்ம பரிமாறுவோம். கைப்படாமல் வச்சுக்கோங்க, தண்ணி படக்கூடாது. அதுக்காக ஆறிட்டதும் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து போட்டு மூடிக்கோங்க. மூடி போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஊறுகாய் ரொம்பவே சூப்பராக சுவையாக இருக்கும், கெட்டும் போகாது. ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நீங்கள் ஆறு மாதம் கூட இது கெடவே கெடாது. ஜீரண சக்திக்கு அவ்வளோ நல்லது இந்த ஊறுகாய். Thank you for வாட்சிங் my video. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.